உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், கேதுவின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஜெகத்தை ஆளக்கூடிய ஆமா சரி வாங்க பார்ப்போம். மக நட்சத்திரம் ஜெகத்தை ஆளுதா இல்லை என்ன ஆகுது இந்த தடவை அப்படின்றத பார்த்தோமேனால் 2025 வருட நவம்பர் மாதம் மக நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் ஏன் நடக்க போகுது? ஏற்கனவே அஷ்டம சனி வேற, நீ வேற ஏமா வெறுப்பேத்துற? ஒவ்வொரு மாசமும் வந்து வேற வழி இல்லாம ராசி பலன் வேற கொடுத்து நட்சத்திர பலன் வேற கொடுத்து, நீங்க அங்க பேசுற மைண்ட் வாய்ஸ் எனக்கு இங்க கேக்குது. எனக்கு என்ன ஆசையா, ஏதோ பாவம் பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும், நானும் அப்படியே உட்காந்து மீனாட்சிட்ட கேட்டுட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு என்ன இஸ்கிஸ்கோ அதே தான் எனக்கும். ஓகே, அதனால பெருசாலாம் கவலைப்படாங்க, வாங்க ஹைஃபை பண்ணிக்கலாம். மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025 வருடம் என்ன நடக்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால் ஒரு விஷயம் சூப்பர். ராசிநாதன் 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வலு குறைந்து இருக்க போகிறார். ஓகே, நட்சத்திரநாதன் ராசிநாதன் வீட்டில் ஸ்ட்ராங்கா இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரோடையும் சேரல முதல்ல அப்பா அடி. ஏன்னா கேதுவோட கேரக்டர்னா என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நானும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நீ உன் வழியை பார்த்து போய்க்க, நான் என் வழியை பார்த்து போய்க்கிறேன். இப்படி இருந்த கேதுவை சும்மா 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 வந்து இந்த படையை பழக்க அது எப்படிங்க இந்த பாம்பு புத்துக்குள்ள கையை விட்டீங்கம்பாங்களா, அந்த மாதிரி சும்மா வந்து சுக்கிரன் வந்து உட்காந்துட்டு போய் சும்மா வந்து செவ்வாய் எவ்வளோ கடுப்பாகும் கேதுக்கு இல்லை. நாங்களே இப்போதான் 5ஆம் வீட்டை பிடிச்சி உட்காந்துருக்கோம். ஆனா இந்த ஒரு மாசம் நட்சத்திரநாதன் யாருடைய இதுவும் இல்லாமல் ஜாலியோ ஜில்கானாவா தனியா 5ஆம் இடத்தை ஃபுல்லா ஆக்குபை பண்ணிட்டு கேது உட்காந்துருக்காரு. அதனால பெருசா கவலை எல்லாம் பட வேணாம், ஸ்ட்ராங்கா தான் இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஓகே, ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை 15 தேதி வரைக்கும் கொஞ்சம் வலு குறைவாக இருந்தாலும் சுக்கிரனுடைய அமைப்புல கொஞ்சம் நல்லா தான் இருக்க போறார். அதுக்கப்புறம் தாண்டி மிஸ்டர் செவ்வாயோட சேர்ந்து இயங்க போறார். அப்படின்ற போது 9ஆம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து இயங்க போறார், 10ஆம் வீட்டு அதிபதியோடு ஸ்ட்ராங்கா இருக்காருன்ற போது நிறைய வேலைக்காக சில விஷயங்கள் மேற்கொள்வீர்கள். வேலையை எப்படி வந்து பெருசு பண்றது, வேலையில எப்படி வருமானத்தை வர வைக்கிறது. சுக்கிரன் எல்லாமே வந்து அழகு கலை சம்பந்தப்பட்ட விஷயம், அதுல எப்படி சரி பண்றது? திடீர்னு நம்ம கம்பெனிக்கு ஒரு லைட்டை போடுவோமா, நம்ம கடைக்கு ஒரு விளக்க வாங்கி வைப்போமா, ஒரு பெஞ்சு வாங்குவோமா, ஒரு சேர் வாங்குவோமா? தொழில் செய்யற ஆள்களா இருந்தா கொஞ்சம் உங்களுடைய வியாபாரம் இருக்கக்கூடிய இடத்தில் சில சில நல்லவைகளை கொண்டு வந்து சில சில பொருள் சேர்க்கையை கொண்டு வந்து அதன் மூலமாக வியாபாரத்தை முன்னேற்றலாமா என்று பார்ப்பீர்கள். இது சுக்கிரனுடைய ஆளுமைக்குள் இயங்கக்கூடிய சூரியனுடைய தன்மையாக இருக்கும். ஓகே, நீங்க வேலைக்கு போறவரா இருந்தீங்கன்னா ரொம்ப கப்படிக்குதோ சில பர்ஃப்யூம் வாங்கிக்கலாமா, ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குது நம்மளுக்குன்னு சில விஷயம் பண்ணிக்கலாமா? பெண்களாக இருக்கிற பட்சத்தில் ஐப்ரோ வாங்குறது, ஐப்ரோ பென்சில் வாங்குறது, கொஞ்சம் அழகு சாதன பொருட்கள்லாம் வாங்கி அதை மகிழ்தல்ன்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. எதுக்காக? வேலைக்கு போற பிள்ளைங்களா இருந்தா. அப்ப வீட்டில் இருக்கவங்களா இருந்தா, வீட்டில் இருக்கவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த புடவை வாங்குவோமா இந்த புடவை வாங்கலாமா, ஏதோ ஒரு வாங்குதல் என்பது நடக்க போகிறது. ஓகே, நிறைய பேருக்கு பாக்கியங்கள் வந்து குவியக்கூடிய மாதமா இருக்கு. நிறைய இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்க போகிறது. அதே சமயம் செவ்வாய் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல எங்க இருக்காருன்றதை பொறுத்து டிஷும் டிஷும் டாமஞ்சேரி மாதிரி நிகழ்வும் நடக்க போகுது. உண்மையை சொன்னா டாமஞ்சேரி நிகழ்வு தான் நடக்குதுக்கு நான் எல்லாம் ஒரு சுகர் கொடுத்து ஏமாத்திட்டு எனக்கே மனசாட்சி வலிக்குது. கண்டிப்பா அந்த தடவை கொஞ்சம் டாமஞ்சேரி நிகழ்வு தான் நடக்க போகுது. ஏற்கனவே அப்படிதான் ஓடிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் அதிகமா ஓடும். போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் என் பேச்சை கேட்டுட்டு இருந்த மனுஷன்தான் இந்த வருஷம் என்னமோ தெரியல, யார் பேச்சை கேட்கறதுன்னு தெரியாம அவரே முழிச்சிட்டு இருக்காருன்ற மாதிரி போகும். போன மாசம் போன வருஷம் வரைக்கும் நான் சொல்றதை கேட்டேன் ஏன் பொண்டாட்டி இப்ப என்னமோ எதுவுமே வேணாம்னு சாமியார் மாதிரி உட்காந்துருக்கா, பேசவே மாட்டேங்கிறான்ற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் மக நட்சத்திரக்கார பெண்களை வைத்திருக்கக்கூடிய ஆண்களுக்கு வரும். இது வந்து டிஃபால்ட்டா இந்த மாசம் வந்து நடக்கும். கொஞ்சம் ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். ஏதாவது பண்ணி என் வாழ்வியலை சரி செய்து கொண்டு விட மாட்டேனான்ற மாதிரி யோசிக்கிறேன். 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய 8ஆம் இடம் தான் மர்மஸ்தானம், மந்திரஸ்தானம், அமானுஷ்ய இடங்கள். இதன் மூலமாக சில விஷயங்களை பண்ணிக்கலாமான்னு யோசிக்க வைக்கும். சில கோவில்களுக்கு போற, சில வழிபாடு பண்றது, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சாமியாவது பூதமாவது நான் என் உழைப்பு நம்பிட்டு போறேன்ற கடமையெல்லாம் மாறி கடவுள், பிரபஞ்சம் அப்படின்ற மாதிரியான ஒரு நாட்டம் அதிகரிக்கும். கோவில் குளத்துக்கு போறதுக்கான இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு திடீர்னு வீட்டுல விளக்கேத்துறது, சாமி கும்பிட்றதுன்ற மாதிரி கொஞ்சம் குடும்பம் சார்ந்து தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய வருமானத்தை எப்படி அடுத்த நிலைக்கு உயர்த்தி கொண்டு போவதுன்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கும். ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி வக்ரமாகி சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கும்போது அவர் நம்மளுக்கு 10ஆம் வீட்டு அதிபதியா வருகிறார் என்பதை பொறுத்து இதெல்லாம் நடக்கும். நிறைய பாக்கியங்கள் வரப்போகுது. தம்பி மூலமா, இளைய சகோதரத்தின் மூலமாக, இல்ல அண்ணன் மூலமாக சில சில சந்தோஷங்கள் மேலோங்கும். இது ஒரு மாதிரி. உண்மையை சொல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய தசாபதியை பொறுத்து மக நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையில் ஒரு சில பிரச்சனை வரலாம். நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் கண்ணுக்கு தெரியாம காணாம போயிடும். நவம்பர் 15 தேதி வரைக்கும் வேலையில பிரச்சனை பிரச்சனைன்னு இருந்ததெல்லாம் மாறி நவம்பர் 15க்கு அப்புறம் அப்பாடி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செவ்வாயோடு சேரும்போது டக்குன்னு திடீர்னு எதிர்பாராம இன்னொரு வேலைக்கு போறது, இல்லை இருக்கிற வேலையில ஒரு ஸ்பீடா ஒரு விஷயம் பண்றது, கொஞ்சம் போட்டி மனப்பான்மையோடு இருக்கிறது, உங்க மேல சில பேர் போட்டி போட்டு பொறாம போட்டு உங்களை வேலையை இறக்கிறதுக்கு பாக்குறதுன்ற மாதிரி கொஞ்சம் மக நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் எதிரிகளுடைய கை மேலோங்கக்கூடிய காலமா இருக்கு. நல்லதே சொல்ல மாட்டேங்கன்னு எனக்கு என்ன ஆசையா நல்லது சொல்லக்கூடாதுங்க, கொஞ்சம் அப்படிதான் இருக்கு. பார்த்து ஜாக்கிரதையா அனுசரணையா நடந்துக்கோங்க மக நட்சத்திரக்காரங்க. ஓகே, படிக்கிற மக நட்சத்திரக்கார குழந்தைகளா இருந்தீங்க எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கொஞ்சம் 2ஆம் இடம் முழு கம்மியா இருக்கனால கொஞ்சம் மனப்பாடம் பண்ணவே கஷ்டப்படுங்க பிள்ளைங்க. அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்ல இந்த தடவை கொஞ்சம் மாட்டிக்கிட்டு என் பிள்ளைக்கு சளி பிடிச்சிருச்சு, என் பிள்ளைக்கு காய்ச்சல் வந்துச்சு, அதனால ஒழுங்கா எழுதலை, அதனால மார்க் வரலன்ற மாதிரி கொஞ்சம் சிம்மராசிக்கார குழந்தைகள் மதிப்பெண் கம்மியாக தான் இருக்க போகுது. விட்டுருங்க பார்க்கலாம், நம்மளுக்கு கஷ்டமாச்சு, நீ வேற ஓடிட்டு இருக்கு, எதுக்கு போவோம் அந்த பிள்ளையை போட்டு அல்லப்பட்டு நம்மளுக்கே தெரியுது, பாவம் குழந்தைங்க, விட்டுருவோம். 20 வயதுலேருந்து 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு 3 விஷயம், வேலையில ஜாக்கிரதையா இருந்துக்குங்க, வெட்டி விரயம் பண்ணவே பண்ணாதீங்க. மூணாவது, தேவையில்லாமல் நீங்களா டிப்ரெஷனுக்குள்ளே போய்க்காதீங்க. ஏன்னா கேது இந்த வேலையெல்லாம் செவ்வனே பண்ணுவார். யாரு பண்றாரோ இல்லையோ தலைக்கு மேலே இருந்து கொண்டு கேது இதை பண்ணுவார். திடீர்னு நல்லா போயிட்டு இருந்த வேலை அப்படியே நிற்கும். வண்டி ஓடிட்டு இருந்தா வண்டியில பிரச்சனை வரும். ஏன்னா வண்டி வாகனம் எல்லாம் சொல்லக்கூடிய இடமாகிய இந்த 4ஆம் இடம் கொஞ்சம் செவ்வாயுடைய காரகத்துவத்தில் இருக்கனால கொஞ்சம் ஸ்பீடாக போய் இடிக்கிறது, இல்லை வண்டி வாகனத்தில் பிரச்சனை வர்றது, வண்டிகள் ரிப்பேர் ஆகுறது, வண்டியில் இருக்கக்கூடிய மிஷினரியில் ப்ராப்ளம் வருது, முன்னாடி இருக்க பிளானல் உடைய ஏதோ ஒன்று, வண்டி வாகனத்துக்கு ஏதாவது ஒரு ஆயில் ஊற்றுறது, ஏதோ ஒரு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டு சில செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது சுக்கிரனோடு இருக்கும்போது முதல் 15 தேதி உங்கள் பொண்டாட்டி வண்டி ஓட்டி இடிச்சு, உங்கள் பொண்டாட்டி வண்டியை நீங்கள் இடிச்சு, சம்திங் லைக் that ஏதோ ஒன்று நடக்கலாம். அடுத்த 15 நாளுக்கு அப்புறம் அடுத்தவங்க வீட்டு வண்டியை போயிடுச்சு, அப்போ வண்டி நீங்கள் இடிச்சான்னா வண்டி உங்களை இடிச்சான்னா ஏதோ ஒன்று. வண்டி வாகனங்களில் கவனமாக போயிட்டு வாங்க. கொஞ்சம் கவனம் கவனம் கவனம். எத்தனை நாளைக்கு மேடம்னா கொஞ்ச நாளைக்கு தான், ஒரே ஒரு மாதம். அதுக்கப்புறம் வந்துச்சு பாருங்க நியூ இயர், கெத்த கலர் தூக்கி விட்டு நடக்க வேண்டியது. அந்த அளவுக்கு வேற லெவல் மாஸ் காட்ட போறாரு மிஸ்டர் குரு. அது நியூ இயர் ராசி பிளான்ல பார்க்கலாம். ஓகே, சிம்மராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது, பெருசாலாம் கவலைப்படக்கூடாது. அது எஸ்பெஷலி மகநட்சத்திரக்காரங்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா இந்த தடவை மகநட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் மத்தியம பலன் தான் இருக்கு. பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. இந்த ஒரு மாதம் தான், அடுத்து வரக்கூடிய மாதங்கள் எல்லாம் வசந்தத்தின் வாசல் படியில் இருப்பதற்கான காலமாக இருக்கு. டைம் அப்படியே இருக்காது இல்லை, இப்படிதான் இருக்க போது கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்து கொள்ளுங்கள். ஓகே, மகநட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமைய, தாண்டி குலதெய்வத்துடைய வழிபாடு உங்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடிய வழிபாடாக அமைய காத்திருக்கிறது. இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா சக்கரம் பார்ப்பீங்க. சக்கரமா? ஆமா, ரவுண்டா இருக்கக்கூடிய சக்கரம், இல்லை ஜெயிண்ட் வீல் பார்க்கறது, இல்லை வந்து வீல் பார்க்கறது, ஏதாவது ஒரு ரிங்கு பார்க்கறது, இதெல்லாமே நடக்கும். இதெல்லாம் சாதாரணமாக நாங்கள் கார் சாதாரணமாக பார்க்கறதே இல்லை. உங்கள் கண்ணில் இதெல்லாம் படும். யாராவது ரிங்கில் நின்று சுற்றிட்டு இருப்பாங்க, இல்லை ரிங்கு உங்கள் கண்ணில் படும், ஜெயிண்ட் வீல் உங்கள் கண்ணில் படும், ஒரு சக்கரம் உங்கள் கண்ணில் படும். அது சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் பார்ப்பீங்க. இதெல்லாம் எதற்குன்னா வாழ்க்கை சக்கரம் மாதிரி தான். இந்த ஒரு மாதம் எப்படி இருக்குன்னு கவலைப்படாத, அடுத்த மாசமே நீ மேலே வந்துருவன்றதை காட்டக்கூடிய குறியீடாகத்தான் இருக்கும். சக்கரம் பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சக்கரம் பார்க்கக்கூடிய இந்த சமயத்திலிருந்து உங்களுடைய வாழ்வியல் மிகச்சரியான முறையில் மாறுவதற்கான அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். முடிஞ்சா சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய வழிபாடு. ஏன்னா இந்த பக்கம் நரசிம்மர், அந்த பக்கம் சக்கரத்தாழ்வார், இப்படிதான் இருப்பாங்க. அந்த ரெண்டும் இருக்கக்கூடிய அமைப்பு கிடைச்சதுன்னா ரொம்ப ரூபம், அந்த சிலாரூபம் கிடைச்சதுன்னா போய் பார்த்து நமஸ்காரம் மட்டும் முடிஞ்சா ஒரு அகழ் விளக்குல நெய் விட்டு ஏற்றி விட்டு வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். வரக்கூடிய தீமைகள் அனைத்தும் நன்மையாக மாறக்கூடிய காலகட்டமாக இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது மக நட்சத்திரக்காரர்களுக்கு.